எனக்கு ஊட்டி ஊட்டி
வணக்கம் வணக்கம் சுரேசன், வணக்கம். நீதியல் அனைத்துக்கும் வணக்கம். உண்மையில் இன்றைக்கு முள்ளிவாய்க்காலிலே மக்களுண்ட பேரெழுச்சி என்றது எங்களோட தேசியமும் தேசமும் விடுதலை பெற்றும் விடுதலை மறவர்களது தியாகங்களும் எங்களோட மக்களால் எந்த காலத்திலேயுமே மக்கள் மனங்களிலிருந்து அழிக்க முடியாத என்ற ஒரு காரிய விடயத்தை இன்றைக்கு உலக அரங்கிற்கும் இன்றைய ஏகாதிபத்திய அரசுக்கும் மிக தெளிவாக புறம்போட்டு காட்டியிருக்கிறது. வழி நிறைந்த நாட்களிலே நிச்சயமாக இந்த 16 வருடங்களிலே இந்த முறை மக்கள் அந்த துன்பங்களை அனுபவித்த உறவுகள் நேரடியாக அந்த களங்களிலே தங்களது வலிகளை இந்த உலகுக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்ன துன்பங்களை கொண்டு இந்த அரசு இரும்பு கரங்கொண்டு சில அதிகார வர்க்கத்தின் மூலம் அடக்கி கொண்டாலும் எங்களுக்கான வாழ்வியல் மாற்றம், எங்களுக்கான தேசிய பாதைக்கான மாற்றம் உயிர்ப்புடன் மக்கள் மனங்களிலே காலங்கள் மாறி, நாகரிகங்கள் மாறி, பொருளாதார கட்டமைப்புகள் மாறி, மக்களை திசை திருப்பக்கூடிய வகையிலே போதவஸ்து பாவனைகளை உருவாக்கி எண்ணங்களை மாற்றி சிந்தனைகளை மாற்றினாலும் எங்களோட மக்கள் அந்த உணர்வுகளிலிருந்து இன்னும் அந்த வலிகளிலிருந்து விடுதலை பெறவில்லை, விடுதலை அடைய மாட்டார்கள். என்று சொன்னால் 50,000க்கும் மேற்பட்ட போராளிகள், லட்சக்கணக்கான மக்கள் எல்லாருமே எங்களது உறவுகள், இரத்த உறவுகள் தான் அந்த இடங்களிலே தங்கள் உயிர்களை ஆகுதியாக்கினார்கள். இதன் விளைவுதான் இன்று இந்த அரசாங்கம் தேசிய அரசாங்கத்துக்கான நல்ல ஒரு பாடத்தை இந்த சமூகம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. எங்களுடைய தமிழ் சமூகம் சில வரலாறுகள் நிச்சயமாக காலம் கடந்து எங்களோட மக்கள் என்றைக்கு ஒரு நாள் எங்களுக்கான விடுதலை என்றது நிச்சயம். அந்த விடுதலை என்ற அந்த சுவாச காற்றை அல்லது உயிரை உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கு. உயிர்ப்புடன் நாங்கள் அதை வைத்திருந்தால்தான் எங்களுக்கான தீர்வுகள் எதிர்காலங்களிலே நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான மாற்று சூழல், மாற்று வளங்கள், மாற்று சிந்தனைகள், உலக நீரோட்ட அரங்கில நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். இந்த உலக அரங்கு ஒரே நேர்கோட்டுல ஒரே கொள்கையோட இருந்ததாக வரலாறுகள் இல்லை. காலத்துக்கு காலம் ஏகாதிபத்திய நாடுகளின் அரசியல் மாற்றங்கள் நிச்சயமாக எங்களுக்கான ஒரு தனித்துவமான மாற்றத்தை உருவாக்கி தரும். ஆனால் அதுக்கு நாங்கள் ஒற்றுமையாக நேர்மையாக பயணிக்க வேண்டும் என்றுதான் சிந்தனையாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே எனது தந்தையார் தொடர்பான ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு பதிவும் எனக்கு கிடைத்திருந்தது. நான் முகநூலிலும் போட்டிருக்கின்றேன்.
சில குறிப்பிட்ட பேருக்கு நான் அனுப்பியும் இருக்கின்றேன். மீனகம் என்ற ஒரு தளத்துல என்னோட தந்தையோடு பயணித்த மூத்த அதிகாரிகள் ஒருவரான திரு ரஞ்சித்குமார் முதன்மை ஆய்வாளர் அவர்களால் நேரடியாக எழுதப்பட்டு பிரசுரிக்கப்பட்ட ஒரு வரலாற்று பதிவு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதன் சரியான ஒரிஜினல் இது எனக்கு இருந்தது, எங்கேயோ தவறுபட்டுட்டது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். தமிழர் தேசிய தலைவர் அவர்களால் தமிழக காவல்துறை பொறுப்பாளர்கிட்ட நேரடியாக ஒரு சில போராளிகள், குறிப்பிட்ட ஒரு போராளி குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. அதாவது தமிழக காவல்துறையின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக, அதாவது மிலிட்ரி போலீஸ் என்று சொல்லி இராணுவ புலனாய்வு பிரிவு, காவல்துறையின் இராணுவ புலனாய்வு பிரிவாக உருவாக்குவதற்கான செயற்திட்டத்தோடு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான பொறுப்பை தமிழக காவல்துறை பொறுப்பாளர் எடுத்துக்கொண்டாலும் மிக தெளிவாக எங்களை ரஞ்சித்குமார் சார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், நான் பதிவு செய்யறதை விட அவர் முதன்மை ஆய்வாளர்ன்றதுக்கு அப்பால தமிழக காவல்துறையின் முதலாவது அணியிலே பயிற்சி பாசறையிலே பயிற்சி பெற்றவர் தான் திரு ரஞ்சித்குமார் ஐயா அவர்கள். மிக ஆளுமையானவர், நேர்மையானவர். அவரது ஆளுமை திறன்கள் அவரது ஆளுமை திறன்களுக்கு வரையறை இல்லை. அவரால் தான் இந்த பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு உருவாக்கப்பட்ட மிலிட்டரி போலீஸானது நேரடியாக காவல்துறை பொறுப்பாளரால் நேரடியான வகுப்பு நடவடிக்கைகளுக்கும் அந்த அவ்வளவு பேரையும் சட்ட ரீதியாக உருவாக்கி முழுமை பெறச் செய்த முழு பங்கு முதன்மை ஆய்வாளர் ராமநாதன் ஐயாக்கே சாரும். அந்த பதிவு இன்றைக்கு ஆதாரபூர்வமாக நான் என்னுடைய முகநூலிலே பதிவு செய்திருக்கின்றேன், டிக்டாக் தளத்திலேயும் போட்டிருக்கின்றேன். இவ்வாறான மிகச் சிறப்புமிக்க வரலாற்று பதிவுகளோடு தான் என்னுடைய தந்தையார் இந்த தேசத்திலே பணியாற்றி இருந்தார். இன்றைய நாளிலே நான் இதை ஏன் வலியுறுத்துகிறேன் என்று சொன்னால், நாங்கள் யார், எங்களுக்கான தனித்துவமான வரலாறு என்ன, நாங்கள் எவ்வாறு கடமை செய்கிறார்கள், எந்த பணியிலே கடமை செய்கிறார்கள், எந்த இடங்களிலே கடமை செய்கிறார்கள் என்ற சில பேருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கையில இருந்தாலும் அவரது வாய்களை மூட வேண்டிய தேவை எனக்கு இருந்தது. நான் இன்றைக்கும் திரும்பி சொல்லுகின்றேன், எங்களுக்காக விதையாகி போன மக்களையும் மாவீரர்களையும் விமர்சிக்கும் அதிகாரம் இந்த சமூகத்திலே எவருக்கும் என்னுடைய தேசிய தலைவர் வழங்கிவிட்டு செல்லவில்லை. போராட்டத்தை நீங்கள் கதையுங்கோ, போராட்ட வரலாற்று தவறுகளை கதையுங்கோ, அரசியலை கதையுங்கோ, அரசியல் சித்தாந்தங்கள் கதையுங்கோ, ஆனால் எங்களுக்காக விதியாகி போன மாவீரர்களை விமர்சிக்கும் அதிகாரம், உரிமை இன்றைய நாளிலே மிக தெளிவாக பதிவு செய்கின்றேன். எவருக்கும் இல்லை, எதிரியான துரோகிக்கு கூட இல்லை அந்த அதிகாரம், அந்த உரிமை.
இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். எந்த ஒரு மாவீரர்களையும் அவர்களது வாழ்வியலையும் அவர்கள் சார்பான எந்த ஒரு எண்ணங்களையும் கொச்சப்படுத்தாதீங்க. ஒரு பெற்றதாக்கி நீங்க செய்யற துரோகத்திலும் மிக கேவலமான துரோகம்தான் எங்களுக்கான மாவீரர்கள் வரலாறுகளை திசை திருப்புறதும், அவர்கள் மீது தளங்களிலிருந்து தேசியம் பேசிக்கொண்டு தேச விடுதலை போராட்டங்களை பங்கு பற்றியவர்களும் பங்கு பற்றியதாக கூறிக்கொண்டு அவதூறு பரப்புற என்ற ஒரு விஷயத்தை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன். வரலாறுகள் தேவையாக இருந்தால் அது புலனாய்வுத்துறையா இருக்கட்டும், அரசியல் துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், சிறப்பு படையணிகளா இருக்கட்டும், அது சார்ந்த ஒருவர், மிக தெளிவாக கூறுகின்றேன், இதில் நீதித்துறையா இருக்கட்டும், நிதித்துறையா இருக்கட்டும், அந்த துறையை பயணித்த ஒருவர் அந்த போராளியை பற்றியோ அவர் தொடர்பான விஷயங்களை பற்றியோ முகவெறியோட அடையாளப்படுத்தி சில விஷயங்களை சொன்னால் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நிச்சயத்தை கடந்து செல்ல வேண்டும் என்றுதான் என்னுடைய விண்ணப்பங்கள். இன்றைய நாளிலே நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், வரலாறுகள் நிச்சயமாக வலிகளில் இருந்துதான் உருவாக்கப்படுகின்றன. முள்ளிவாய்க்கால் என்பது முடிவல்ல, வலிகளிலிருந்து வரலாறாகி இன்றைக்கு எங்களுடைய இளைய சந்ததிக்கு நாங்கள் கொடுத்துட்டு போற எங்களுக்கான தனித்துவமான வரலாற்று சான்று. நாங்கள் காலங்காலமாக இனிவரும் காலங்களிலே சங்ககால இலக்கியங்களையும் முதலாம் நூற்றாண்டு இலக்கியங்களையும் அந்த வரலாறுகளையும் கதைத்துக் கொண்டிருந்தார். எங்களுக்கான எங்களுடைய காலங்களிலே எங்களுடைய கண்களிலே எங்களுக்கு முன்னால எங்களது உறவுகள் எங்களது உயிர்கள் போராடிய அந்த வரலாற்றை நாங்கள் எப்போது வரலாறாக பதிவு செய்ய போகிறோம்? மிக பகிரங்கமாக எனது கற்ற சமூகத்துக்கு, புலம்பெயர் சமூகத்துக்கு நான் அன்பாக வேண்டுகின்றேன். இந்த மே 18 நாளிலே ஆளுமையோட புலம்பெயர் நாடுகளிலே எல்லா இடங்களிலும் சட்டப்படியான அணுகுமுறையோடு தான் இன்றைக்கு நாங்கள் எல்லா நிகழ்வுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மாவீரர் நிகழ்வா இருக்கட்டும், இனப்படுகொலை மே 18 இருக்கட்டும், தமிழ் சார்ந்த கல்வி சமூகங்களா இருக்கட்டும், எல்லாம் இந்த நாட்டு சட்டத்திட்டங்களோடு தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப நாங்கள் எங்களது வரலாறுகளை வரலாற்று புத்தகங்களாக எங்களை இளைய தலைமுறைக்கு கற்பிப்பது பயங்கரவாதமாக இருந்தால், ஏனென்றால் இதைத்தான் இன்றைக்கு இந்த புலம்பெயர் சமூகம் சொல்லிக் கொண்டிருக்குது, அதெல்லாம் பயங்கரவாத செயற்பாடுகள், நாங்கள் அதுல புத்தகம் ஆக்கலாம் என்றால், இன்றைக்கு இந்த மாவீரர் நாள் கொண்டாட்டங்களையும் இன்றைக்கு மே 18 என்ற இந்த எங்களது வரலாற்று வலிகள் நிறைந்த இந்த வரலாற்று நிகழ்வுகளையும் இந்த புலம்பெயர் தேசங்களிலே இந்த நாடுகள் எப்படி கொண்டாட விடுகின்றன? இந்த ஆத்மாத்மான கேள்வியை நாங்கள் ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கவையும் கேட்க வேணும். இந்த புலம்பெயர் சமூகத்தின் கட்டமைப்புகள்கிட்ட இதுகளையும் தடை செய்து நாங்கள் கல்வியை வரலாறாக்க முடியாதென்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இதற்கான முழு அதிகாரத்தையும் முழு அனுமதியையும் இந்த நாட்டு அரசாங்கங்கள் தந்து கொண்டு கேட்க, ஏன் நாங்கள் எங்களோட வரலாறுகளை வரலாறாக எங்களது சமூகங்களிலே, எங்களது பாடசாலைகளிலே, தமிழ் கல்வி சமூகங்களிலே முழுமையாக புகுத்தாமல் இடக்கிடையே தொட்டுக்காட்டி தொட்டுக்காட்டி நாங்கள் செல்வது சரியா? எங்களோட மறவர்களுக்கும் தேசியத்துக்கும் தேச விடுதலைக்கும் நாங்கள் செய்கிற இந்த விடயம் சரியானதா? எவராவது பகிரங்கமா வந்து, அது பிரான்ஸ் நாடா இருக்கட்டும் ஏனைய நாடுகளா இருக்கட்டும், ஒன்றிணைஞ்சுதான் இந்த புத்தகங்கள் எல்லாம் உருவாக்கப்படுகிறது. முறைப்படி அந்தந்த நாடுகளிலே நாங்கள் அனுமதி கேட்ட நாங்கள் அந்த அனுமதி எங்களுக்கு தரப்படவில்லை, இந்த நாட்டு அரசாங்கம் எங்களை தடை செய்திருக்கின்றது, எங்களோட வரலாறுகளை பதிய வேண்டாம் என்று சொல்லி எவராவது இந்த மக்களுக்கு ஆதாரபூர்வமாக சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எங்கேயோ தவறு விடுகிறோம். எங்களோட வரலாறுகளை இந்த வரலாறோட சம்பந்தப்பட்ட கல்வி சார்ந்த சமூகம், அறிவு சார்ந்த சமூகம் இன்றைய சமூகத்துக்கு சட்டப்படியான வரலாறால கொடுக்க தவறினால் நிச்சயமாக இன்றைக்கு ராவணன் என்ற ஒரு வரலாறே இல்லாமல், இலங்கையில ராவணன் வாழ்ந்தார் என்றதுக்கான தடயங்களை எதுவும் இல்லாமல் எவ்வாறு அழிக்கப்பட்டதோ அதுபோன்றுதான் எங்களுக்கான வரலாறும் புத்தகங்களாக உருவாக்கப்படவில்லையானால் காலப்போக்கில் நாங்களும் இன்னொரு நூற்றாண்டில இந்த வரலாறு எல்லாத்தையும் இழந்து திசை திருப்பப்பட்ட வரலாறுகளாக, ராமாயணம் போன்ற வரலாறுகளாக எங்கட வரலாறுகளையும் நாங்கள் சிதைத்து போட்டு வாழப்போகின்றோம். அதற்காகத்தான் நான் இந்த கல்வி சமூகத்திட்ட கேட்கிறேன், நீங்கள் தான் எங்களுடைய இனத்தின் பெரும் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வரலாற்று சிப்பிகள். ஒன்று எங்களுக்கான ஊடகங்கள், ரெண்டாவது எங்களுக்கான இந்த அறிவுசார் கல்விசார் இந்த அறிஞர்கள். இவர்களது சிந்தனைகள் தான் சட்டங்களாக புத்தகங்களாக இந்த நாட்டு சட்டத்தின்படி உருவாக்கப்பட முடியும். இதனையும் கருத்தில் கொண்டு கொண்டு நிச்சயமாக இந்த கருத்துக்களை எங்களது இளைய சமூகம் தங்கள் மனங்களிலே உள்வாங்கிக் கொண்டு எங்களோட வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக, குறிப்பாக அரசியல் வரலாறுகள் என்றாலும் கூட மிக தெளிவாக எங்களோட சமூகத்துக்கு கற்பிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பிரெஞ்சுக்காரன் தன் மண்ணில் இருக்கிற அனைத்து வரலாறுகளையும் பிரெஞ்சு மக்களுக்கு சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுக்கிறது சரியாக இருந்தால், லண்டன் பிரித்தானியாக்காரன் பிரித்தானிய வரலாறுகளை, பிரித்தான போர்களையும் தங்களோட பிரித்தானிய போர் வீரர்கள் என்னென்ன செய்தார்கள் என்றதை தங்களுக்கு வரலாறாக சொல்லிக் கொண்டிருக்க முடியுமாக இருந்தால், எங்கட இனம் இழந்த நாங்கள், வலிகளோட வாழ்ற இனம் நாங்கள், ஏன் நாங்கள் எங்கட வரலாறுகளை எங்கட சமூகத்துக்கு எங்கட இளைய தலைமுறைக்கு ஏன் நாங்கள் சொல்வது பயங்கரவாதமாக தடை செய்யப்படுகிறது?
அரசால் தடை செய்யப்படுகிறதா புலம்பெயர் நாடுகளில், அல்லது அமைப்புகளில் இருக்கிற வேண்ட தனிப்பட்ட செயற்பாடா இலங்கை இந்திய இராணுவங்களின் புலனாய்வு செயற்பாட்டின் மூலம் தடுக்கப்படுகிறான்றதை மக்கள் இனி நிச்சயமாக அந்தந்த இடங்களிலே கேள்விகளாக எழுப்பித்தான் ஆக வேண்டும். இந்த தவறுகளை நாங்கள் விட்டால் நாங்களும் இன துரோகிகளில் ஒரு துரோகியாகத்தான் நிச்சயம் போவோம். அண்மை காலங்களிலே நான் இடம் சொல்லில பேர் சொல்லில ஒரு இடங்களை பயணிக்கின்ற பொழுது அந்த இடத்திலே இன்றைக்கு ஒரு மாதத்துக்கு முதல் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு எங்களுக்கு இப்ப வரைக்கும் ஒரு சரியான பதிலை அந்த நிர்வாகங்கள் தரவில்லை. இது போன்று எல்லா மக்களும் உங்கள் சார்ந்த கல்வி சார்ந்த இடங்களிலே எங்களோட வரலாறுகளை வரலாறாக பதிவு செய்யறதுக்கு ஆக்கப்பூர்வமாக அந்த கல்வி சமூகத்தை கோரிக்கை வைங்கோ. அந்த கோரிக்கைகள் தான் எங்களுக்கான வரலாறாக மாற்றம் பெறும். புத்தகங்கள் தான் இன்றைக்கு உலகத்திலேயே ஆண்டு ஆண்டு காலங்கள் கடந்தாலும் புத்தகங்களாக உருவாக்கப்பட்டால் தான் அவை வரலாறுகளாக பதிவு செய்யப்படும். நன்றி.